அனைவருக்கும் வணக்கம். குக்கரில் சாதம் வெந்துருச்சுங்க. 3 விசில் விட்டு வெந்துருச்சு. பக்கத்து ஸ்டவ்வில் குக்கரில் தான் வச்சுருந்தேன். வெள்ளை சுண்டல் நைட்டு ஊற வச்சுட்டேன். ஒரு 3 விசில் விட்டேன், நல்லா வெந்துருச்சுங்க. இன்றைக்கி வந்து சுண்டல் குழம்புக்கு தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் கொஞ்சம் போட்டிருக்குங்க. சோம்பு, பட்டை, லவங்கம், கருவேப்பிலை தழை, இந்த வேக வச்ச சுண்டல் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். வெள்ளை வெங்காயம், பூண்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காயோட போட்டு அதை நைஸாக அரைக்கணும். கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன் போடணும். வரமிளகாத்தூள் 1 ஸ்பூன் போடணும். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் தான் போட்டேன். நல்லா அரைச்சாச்சு. மண் சட்டி வச்சு நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுருக்குறேங்க. கடுகு போட்டிருக்கேன். கடுகு தீயாமல் நல்லா பொரியணும். பொரிஞ்ச உடனே வெங்காயம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போடணும். வெங்காயம் வதங்கின உடனே கத்திரிக்காய் போடணுங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிருச்சு. கத்திரிக்காய் எங்கள் வீட்டு செடியில் இருக்கிற கத்திரிக்காய். எங்கள் வீட்டு சைடில் ஒரு கத்திரிக்காய் செடி இருக்குது. அது அப்பப்போ 4-5 காய் காய்ச்சிட்டே இருக்குது. ஒரு வாரமாக ஒரு 5-6 காய் பறிச்சுட்டு வந்து கொடுத்தாங்க. அதுதான் கட் பண்ணி போட்டிருக்குறேங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். அந்த அரைச்சி வச்ச சாந்தை கெட்டியாக போட்டு அந்த கத்திரிக்காயில் ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விடணும். அப்புறம் சுண்டலை போட்டுடணுங்க. சுண்டலை போட்டுட்டு மிக்சியோட ஜாரெல்லாம் கழுவி தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போடணுங்க. போட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு நல்லா மூடி வச்சிட்டோம்னா நல்லா கொதிச்சிரும். கத்திரிக்காயும் வெந்துடும். குழம்பு நல்லா கொதிச்சிருங்க. அந்த டைமில் ஒரு 4-5 பீஸ் வந்து மாங்காயை கட் பண்ணி போடணும் கடைசியாக. அந்த மண் சட்டி சூட்டுக்கு அந்த குழம்பு சூட்டுக்கு மாங்காய் வெந்துடும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டுங்க. இது வந்து மத்தியான சாப்பாட்டுக்கு இந்த குழம்பு ரெடி பண்ணிட்டேன். மண் சட்டியில் வச்சா தனி ருசி தாங்க. எந்த குழம்பு வச்சாலும் அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் வந்து மழை தண்ணி பிடிச்சி வச்சுருக்கிறேங்க. போன வாரம் மழை பெஞ்சுது. ஒரு 10 குடம் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கிறேன். மழை தண்ணியில் தாங்க சமையல்லாம் செஞ்சிட்ருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது குழம்பெல்லாம். நீங்களும் மழையெல்லாம் பெஞ்சுதுன்னா தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க சமையல் செய்கிறதுக்கு மட்டும். Thank you.